சிந்துபாத் ஒரு நல்ல பௌர்ணமி அன்று தன்னோட விசுவாசமான நூறு வேலையாட்களை கூட்டிக்கிட்டு இரண்டாம் கப்பல் பயணத்திற்கு புறப்பட்டான். வழக்கம் போல ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாட்டமாக கப்பலில் பயணிச்சிட்டு இருந்தாங்க. ஆழ்கடலை நோக்கி கப்பல் சென்று கொண்டிருந்தது. அந்த சமயம் ஒரு பெரிய சூறாவளி அடித்தது.
நீங்கள் சிந்துபாத்தோட ஆரம்ப கால வாழ்க்கை, சிந்துபாத் எங்கே பிறந்தா, சிந்துபாத்தோட முதல் கப்பல் பயணம் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
அந்த சூறாவளியால் கப்பல் நிலை குலைந்தது. அதில் இருக்கும் வீரர்கள் தூக்கி வீசப்பட்டனர். பாதி வீரர்கள் அங்கிருக்கும் பாறையில் வீசப்பட்டு அங்கேயே மடிந்து போனர். மீதமிருந்த நாற்பது பேர் அந்த கரையோரம் ஒதுங்கினர். அதில் சிந்துபாத்தும் ஒருவன். அந்த தீவுக்கு பேர் தான் யாழி தீவு. அந்த யாழி தீவுல நிறைய மரங்களும் பாறைகளும் இருந்தது. அங்கு பழங்கள் மரங்களும் இருந்துச்சு. அவங்க எல்லாரும் ரொம்ப களைப்பா இருப்பதால அந்த மரங்கள்ல இருக்க பழங்களை எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்பொழுது அங்கு இருள் சூழ ஆரம்பித்தது. சிந்துபாத்தும் வேலையாட்களும் சுள்ளிகளை பறக்கி தீ மூட்டினார்கள். அப்போதுதான் அங்கிருந்த அரக்கன் ஒருவன் குகையிலிருந்து வெளியே வந்தான். ரொம்ப நாளாக பசியோடு இருந்ததால மனிதர்களை பார்த்தோன்னே அவனுக்கு நமக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துபாத்தை நோக்கி போனான். சிந்துபாத்தை தன்னோட கைகளில் தூக்குனான். அப்போ அங்கே வேலையாட்கள் அதை பார்த்துட்டு இருக்கும் போது கல்லெல்லாம் எடுத்து எரிஞ்சாங்க. எரியவும் ஒரே கோவத்தில் அந்த சிந்துபாத்தை தூக்கி எரிஞ்சிட்டான். சிந்துபாத்துக்கு எப்பவுமே தெய்வ அனுக்கிரகம் இருக்குது அப்படின்றதுனால சிந்துபாத் பாறைகளில் போய் விழுகாம நிறைய செடி கொடிகள் இருக்கிற இடத்துல போய் விழுந்தனால சிந்துபாத்துக்கு எந்த அடியும் படலை. மயக்கம் பட்டு மட்டும் கிடந்தான். அதன் பிறகு அந்த அரக்கன் மற்ற வேலையாட்கள் அனைவரையுமே சாப்பிட்டான். சாப்பிட்டு அவன் வயிறு ரொம்ப ஃபுல்லானதுனால அவனோட குகையில போய் மறுபடியும் தூங்க போயிட்டான். மயக்கம் தெளிஞ்சு அப்ப சிந்துபாத் எந்திரிச்சு பார்க்குறான். தன்னோட வேலையாட்கள் எல்லாருமே இறந்து கிடக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டான். அங்கே உட்காந்துட்டு அவங்களோட குடும்பத்துக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருந்தான். ஏன்னா அவங்களாம் அவனோட ரொம்ப விசுவாசமான வேலையாட்கள். அவன் அழுக சத்தத்தை கேட்டு அங்கே ஒரு உருவம் தோன்றியது. அது வெண்ணிற ஆடை உடுத்தியிருந்தது. அதுதான் வனதேவதை. எதுக்கு நீ அழுகிறாய் என்று கேட்டது. உடனே அவன் நடந்தவற்றை எல்லாத்தையுமே சொன்னான். அந்த அரக்கன் இந்த அழகிய காடை ரொம்ப நாளாவே அழித்து கொண்டு இருக்கிறான். அவனை அழிக்கிறதுக்கு நீ தான் சிறந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை சொல்லுச்சு. அவன் இப்போது எங்கே இருப்பான், எப்படி அங்கே போவது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு உடனே தேவதை சொல்லுது, அவனை அழிப்பது அவ்வளவு ஒன்றும் எளிய காரியம் அல்ல, அதற்கு ஒரு வழி இருக்கிறது, அதை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை சொல்லுச்சு. அந்த அரக்கன் யாழி குகையில் இருப்பான். அந்த யாழி குகையின் எதிரில் இன்னொரு குகை இருக்கும். அந்த குகையில்தான் ஒரு வாள் இருக்கிறது. அந்த வாளை ஐந்து தலை நாகம் பாதுகாத்து வருகிறது. நீ முதலில் அந்த வாளை எடுத்து அந்த வாளின் மூலமாக தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை சொல்லுது. சரி, நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான் சிந்துபாத். உடனே தேவதை சொல்லுது, உனக்கு போகிற வழிகளில் நிறைய ஆபத்து வரும். அந்த ஆபத்தை தடுக்கிறதுக்காக இந்த மோதிரத்தை நான் உனக்கு பரிசாக கொடுக்குறேன். இந்த மோதிரத்தை நீ போட்டிருந்தா எந்த உயிரினமும் உன்னைய தாக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை அந்த மோதிரத்தை கொடுக்குது. அவன் அங்கிருந்து புறப்பட்டு யாழி குகையின் எதிர்குகைக்கு சென்றான்.
ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குகையை மூடியிருந்த பெரிய பாறையை நகர்த்தி உள்ளே நுழைந்தான். உள்ளே நிறைய பாம்புகள் இருந்தது. அவன் அந்த மோதிரத்தை போட்டிருந்ததுனால அந்த பாம்பெல்லாம் அவனை எதுவும் செய்யாம அவனுக்காக வழி விட்டுச்சு. அங்கு அந்த வாளின் மீது தன் உடம்பு இருக்கும்படி அந்த ஐந்து தலை நாகம் படுத்திருந்தது. அந்த நாகம் சிந்துபாத்தை பார்த்தவுடன் இந்த வாளுக்கு சொந்தக்காரன் இவன்தான் என்பதை அறிந்து அங்கிருந்து சென்று விட்டது. உடனே அந்த வாளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் சிந்துபாத். யாழி குகைக்கு முன் நின்று கொண்டிருந்தான். அந்த அரக்கனுடைய குறட்டை சத்தம் அவன் உறங்கிக் கொண்டிருப்பதை அவனுக்கு உணர்த்தியது. அவன் உடனே தாமதிக்காமல் அந்த பாறையை நகர்த்தி அந்த குகைக்குள் நுழைந்து அந்த வாளை வைத்து அந்த அரக்கனை கொன்றான். அதன் பிறகு அந்த தீவை விட்டு எப்படி வெளியே போவது என்று வனதேவதையிடம் கேட்டு அறிந்திருந்தான். அதன்படி அந்த தீவை விட்டு வெளியேறினான். தன்னை அழைத்துச் செல்ல ஏதாவது ஒரு கப்பல் வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தான். இருள் சூழ ஆரம்பித்தது. அங்கிருக்கும் சுள்ளிகளை பெருக்கி தீ மூட்டினான். அதிர்ஷ்டவசமாக அப்பொழுது அந்த பக்கம் ஒரு கப்பல் வந்தது. கப்பலின் தலைவன் அங்கு புகை வருவதையும் யாரோ கை அசைப்பதையும் பார்த்து கப்பலை அந்த பக்கமாக திருப்பினான். கப்பலில் இருந்தவர்கள் சிந்துபாத்துக்கு உதவி செய்து கப்பலில் சிந்துபாத்தை ஏற்றிக்கொண்டனர். சிந்துபாத்தும் தன் வாளுடன் அந்த கப்பலில் ஏறிக்கொண்டான். நடந்தவற்றை எல்லாம் அங்கிருப்பவர்களிடம் சொன்னான். ஏற்கனவே யாழித்தீவில் அரக்கன் இருப்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் சிந்துபாத் கூறியதை உண்மை என்று நம்பினார்கள். அதன் பிறகு ஒரு நாள் ஒரு இரவு கழிய அந்த கப்பல் யுரேசியா என்ற தீவை அடைந்தது. அந்த கப்பலில் இருந்தவர்களின் ஊர் அதுதான். முதல் வேலையாக கப்பலின் தலைவன் சிந்துபாத்தை அந்த நாட்டின் அரசரான அப்பாஸிடம் அழைத்து சென்றான். சிந்துபாத் அரசரான அப்பாஸிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினான். ஆனால் அரசருக்கு அதை நம்பவே முடியவில்லை. ஆனாலும் சிந்துபாத்தை பார்த்தவுடன் அரசருக்கு பிடித்திருந்ததால் அவன் சொல்லியதை உண்மை என்று ஏற்றுக்கொண்டார். நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்தரங்க செயலாளராக சிந்துபாத்தை நியமித்தார் அரசர். சிந்துபாத்தின் செயல்கள் அத்தனையும் அந்த அரசருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்போதுதான் அரசர் குதிரை மீது ஏறி போவதை பார்த்தான் சிந்துபாத். அவர்களுக்கு குதிரை மீது ஏறி சவாரி செய்வதில் கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது. அதை பார்த்த சிந்துபாத் முன்னர் ஒரு தடவை குதிரைக்கு சாணம் செய்பவர்களிடமிருந்து எப்படி சாணம் செய்வது என்று கற்றுக்கொண்டான் சிந்துபாத்.
அதை அரசரிடம் சொல்லி, நான் உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன், உங்களுக்கு சவாரி செய்ய வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அரசரும் சரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
சிந்துபாத் சாணத்தை செய்து அதில் ஏறும்படி ஒரு படிக்கட்டு வைத்தான். அதன் பிறகு அதை குதிரையின் மீது பொருத்தி இந்த பக்கமும் அந்த பக்கமும் குஞ்சலங்களை தொங்கவிட்டான். அதை பார்க்கவே அவ்வளவு அழகாக இருந்தது. அந்த குதிரையை அழைத்து கொண்டு மேலதாளங்களுடன் அரசரை பார்ப்பதற்காக போனான். தன் குதிரையா இது இவ்வளவு அழகாக இருக்கிறதே என்று அரசருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சிந்துபாத்தின் இந்த செயல் மிகவும் பிடித்திருந்தது அரசருக்கு. அரசர் வசதியாக குதிரை சவாரி செய்வதை பார்த்த மற்றவர்களும் தனக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி சிந்துபாத்திடம் கேட்டார்கள். சிந்துபாத்தும் அனைவருக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து அதன் மூலியமாகவும் நிறைய பொருள் ஈட்டினான். வந்து கொஞ்ச நாள்லயே இவ்வளோ பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அவனை பார்த்து பொறாமப்பட்டுச்சு. எப்படியாவது இந்த சிந்துபாத்தை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசரிடம் சிந்துபாத்தை பற்றி ஒன்று இரண்டாக சொல்லி கொடுத்தார்கள். ஆனாலும் அரசருக்கு சிந்துபாத்தின் மீது அதிக நம்பிக்கை. அதனால் அவர்கள் சொல்லிய எதையுமே நம்பவில்லை. அதன் பிறகு ஒரு நாள் அரசர் சிந்துபாத்தை அழைத்தார். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இந்த ஊரிலே தங்கிரணும், அதற்காக நான் ஒரு முடிவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. சிந்துபாத்தும் சரி அரசரே, நீங்கள் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியுடன் கேட்குறான். நீ என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், என் மகளுக்கும் உன் மீது விருப்பம் இருக்கிறது அப்படின்னு அரசர் கூறுறாரு. முதலில் தயங்கினாலும் சிந்துபாத் அதன் பிறகு அரசர் மேல் கொண்ட மரியாதையால் ஒத்துக்கொண்டான். அரசரின் மகள் ஃபாத்திமாக்கும் சிந்துபாத்துக்கும் கோலாகலமாக திருமணம் நடந்தது. ஏற்கனவே சிந்துபாத்தின் கோபமாக இருந்தவர்களுக்கு அரசரின் இந்த செயல் இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தியது. அப்பொழுது அந்த ஊரில் சிந்துபாத்தின் நண்பர் ஒருவர் இறந்து போனார். அதற்காக சென்றிருந்தான் சிந்துபாத். அங்கு இருப்பவர்கள் எல்லாம் முணுமுணுவென்று பேசிக்கொண்டார்கள். சிந்துபாத் என்னவென்று கேட்டான். இந்த ஊர் வழக்கப்படி மனைவி இறந்தவுடன் கணவனையும் உள்ளே வைத்து புதைத்து விடுவோம், இது எங்களுடைய வழக்கம் என்று கூறினார்கள். அதனால் ஒவ்வொருத்தராக அந்த கணவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்த சிந்துபாத் இது என்ன மூட பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டான். அதுக்கப்புறமா நாளைக்கும் நமக்கு இதே நிலைமை தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சான். நேராக தன் மனைவியிடம் போய் புறப்படு, உடனே நம்ம பாக்தாத்துக்கு என் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாத்திமா கேட்குறா. அதுக்கு உடனே நடந்த எல்லாத்தையும் சிந்துபாத் சொல்கிறான். உடனே விழுந்து விழுந்து சிரிக்கிறா ஃபாத்திமா. அதை பார்த்து சிந்துபாத்துக்கு இன்னும் கோபம் அதிகமாச்சு.
இந்த பழக்கம் இங்கே மட்டும் அல்ல, பாரத நாட்டில் கூட இந்த மாதிரி தான் ஒரு பழக்கம் இருக்காம். ஆனால் அங்கே கணவர் இறந்தவுடன் மனைவியையும் கூட சேர்த்து எரித்து விடுவார்களாம். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பழக்கம் அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் எதுவுமே கேட்கல சிந்துபாத். ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, இது ஒரு மூட பழக்கம் அப்படின்னு சொன்னா சிந்துபாத்.
நாளைக்கே உன்னோட அப்பாட்ட நான் இதை பற்றி பேச போகிறேன், இதெல்லாம் மூட பழக்கம் வேணான்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி அரசர்கிட்ட பேசுகிறான் சிந்துபாத். அதுக்கு அரசர் இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் என்னாலேயே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. நானே இப்பொழுது கட்டளை பிறப்பித்தாலும் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பத்து தலைமுறையாக இந்த பழக்கம் இங்கு இருக்கிறது அப்படின்னு அரசர் மறுத்துட்டாரு. இதனால் அரசருக்கும் சிந்துபாத்துக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை பார்த்த சிந்துபாத்துக்கு பிடிக்காதவர்கள் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துபாத்தை கொல்வதற்காக சிந்துபாத்தின் அறைக்கு அன்றிரவு ஒரு பாம்பை அனுப்பி வைத்தார்கள். அந்த பாம்பு சிந்துபாத்தை கடிக்க தயாராக நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது சிந்துபாத்தின் மீது கையை போட்டாள் ஃபாத்திமா. உடனே அந்த பாம்பு ஃபாத்திமாவை தீண்டியது.
பாம்பு கடித்ததால் ஃபாத்திமாவும் இறந்து போய்விட்டாள். அவளுடைய இறப்பு அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அதனுடன் நம்மளையும் சேர்த்து புதைச்சிருவாங்களே அப்படின்ற ஐயமும் அதிகமாக இருந்தது. எப்படியாவது நம்ம இங்கிருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைச்சான் சிந்துபாத். அவர்கள் எப்பொழுதும் மனைவி இறந்தவுடன் மனைவியை ஒரு பாதாளத்துக்குள் போடுவார்கள். அதனுடன் சேர்த்து அவள் கணவனையும் கணவனுடன் ஒரு ஜாடி நிறைய தண்ணியும் ஒரு மெழுகுவர்த்தியையும் கட்டி உள்ளே இறக்குவார்கள். அதே மாதிரியே பாதாளத்துக்குள்ள சிந்துபாத்தையும் ஃபாத்திமாவையும் ஒரு கயிறு கட்டி உள்ளே இறக்குனாங்க. சிந்துபாத் தன்னுடன் அந்த வனதேவதை கொடுத்த வாளையும் எடுத்துக்கொண்டு போனான். அரசர் மகளின் மீது மிகுந்த பாசம் வச்சிருந்ததுனால மக போட்டிருந்த நகையையும் அந்த பாதாளத்துக்குள்ளேயே போட்டுட்டாரு. அந்த பிணவாடையை பொறுத்து கொண்டாலும் எப்படியாவது இந்த பாதாளத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று யோசித்தான் சிந்துபாத். அப்பொழுது ஒரு சின்ன விலங்கு ஒரு பாதை வழியாக வெளியே போனது. அது அந்த பாறையில் துளையிட்டு வெளியே சென்று உள்ளே வந்து கொண்டிருந்தது. அப்ப இந்த பாதாளத்தின் இந்த பகுதி வலிமை இழந்த பகுதியாக இருக்க வேண்டும் என்று எண்ணினான். உடனே தன் வாளால் அந்த பாறையை தகர்த்தான். அதன் பிறகு செலவுக்காக அவள் மனைவியின் நகைகளையும் எடுத்துக்கொண்டு அந்த வழியாக யாருக்கும் தெரியாமல் புறப்பட்டான். அவன் கடற்கரையை அடைந்தான். எப்படியாவது பாக்தாத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கப்பல் வருமானு பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு கப்பல் தலைவன் சிந்துபாத்து நின்று கொண்டிருப்பதை பார்த்து சிந்துபாத்தை நோக்கி கப்பலை செலுத்தினான். சிந்துபாத்தும் நடந்தவற்றையெல்லாம் அந்த தலைவனிடம் கூறினான். உடனே தலைவன், சரி கவலைப்படாதே, இந்த கப்பல் போகும் துறைமுகத்தில் பாக்தாத்துக்கு போக கப்பலும் வந்து நிற்கும். நீ அங்கே இறங்கி பாக்தாத் போகும் கப்பலில் ஏறிக்கொண்டு உன்னுடைய ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்றாரு. அதே போலவே அங்கே இறங்கியதும் பாக்தாத்திற்கு செல்லும் கப்பல் வந்தது. அதில் ஏறி தன்னுடைய ஊரான பாக்தாத்திற்கு சென்றான் சிந்துபாத். அங்கு இறங்கியதும் தன்னுடைய வேலையாட்களின் குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உடைஞ்சு போனான். அந்த இறந்து போன வேலையாட்களின் குடும்பத்திற்கு சென்று அவன் இதுவரை சம்பாதித்த பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினான். அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் கூட இவ்வளவு பொருள் ஈட்டியிருக்க மாட்டார்கள். அதைவிட அதிகமான பொருளை இறந்தவர்களின் குடும்பத்திற்காக செய்தான். அதன் பிறகு தன்னுடைய மாளிகைக்கு சென்றான். தன்னுடைய மனைவி இறந்தது மிகவும் வருத்தமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் அவள் கூப்பிடுவது போலவே அவனுக்கு தோன்றியது. அந்த மனைவி இறந்த சோகத்திலேயே அவன் எங்கும் போகாமல் ஒரு மூலையிலே முடங்கி கிடந்தான். இதை அறிந்த சிந்துபாத்தின் நெருங்கிய நண்பன் ஆக்கிம் சிந்துபாத்தை பார்ப்பதற்காக மாளிகைக்கு வந்தான். சிந்துபாத்துக்கு ஆறுதல் கூறிவிட்டு, உன்னை நான் மீண்டும் செல்வந்தனாக பார்க்க விரும்புகிறேன் என்றான். உன்னை போன்ற நல்லவர்களால தான் ஏழை எளிய மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு கொடுப்பதற்காகவாது நீ பொருள் ஈட்ட வேண்டும் அல்லவா? அதனால் நான் நாளை வணிபத்திற்காக புறப்படுகிறேன், நீயும் என்னுடன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். சிந்துபாத்தும் தன்னிடம் இருந்த ஒரு சொத்தை விற்று வியாபாரத்திற்காக பொருட்களை வாங்கி கொண்டான். கப்பலில் கிளம்பும் நேரம் பார்த்து ஆக்கிமால் வர முடியாமல் போயிற்று. சரி, உன்னுடைய பொருளையும் நானே விற்று உனக்கு பணம் ஈட்டி கொண்டு வருகிறேன் என்று சிந்துபாத் ஆக்கிமின் பொருளையும் தன்னுடைய பொருளையும் கப்பலில் ஏற்றினான்.
சிந்துபாத் மீண்டும் வியாபாரத்தை தொடங்கியதில் அங்கு இருந்தவர்கள் எல்லாம் மனமகிழ்ந்து அவனை வழியனுப்பி வைத்தார்கள். கப்பலும் குறிப்பிட்ட நேரத்தில் புறப்பட்டது. இவ்வாறாக சிந்துபாத்தின் மூன்றாவது கப்பல் பயணம் தொடங்கியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சிந்துபாத்தோட அடுத்த கப்பல் பயணத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் அடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். நீங்கள் நிறைய கதைகளை படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் உங்களால் படிக்க முடியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது கதைகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த கதைகளையும் உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.